இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ஈசிஆரில் இருக்கக்கூடிய மஸ்திய நாராயண டெம்பிளில் தாங்க இன்றைக்கி இருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா விஷ்ணுக்காக கட்டப்பட்ட கோயிலுங்க. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த கோயிலை ஒரு வித்தியாசமான முறையில் கட்டியிருக்காங்க. மற்ற கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கூரைகள் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மேற்கூரைகள் எதுவும் கிடையாதுங்க. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு கிரானைட் தூண்கள் வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. கடற்கரை ஓரத்தில் இந்த கோயிலை கட்டியிருப்பாங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் தாங்க. தியானம் பண்ணுறதுக்காகவே இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த கோயிலில் நீங்கள் மெடிடேஷன் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே கடற்கரை இருக்கும். நீங்கள் அங்கேயும் போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். ரொம்பவே அமைதியான ஒரு பிளேஸில் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா கூழாங்கற்களை பதிச்சு வச்சுருக்காங்க. இந்த கூழாங்கற்களை நீங்கள் நடந்து போனீங்கன்னா ஒரு அருமையான ஃபீல் கிடைக்குங்க. காலுக்கு ரொம்பவே இதமாக இருக்குங்க. சென்னை ஈசிஆரில் உள்ள உத்தண்டி அப்படிங்கிற ஊரில் இந்த கோயில் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா டைமிங் இருக்குங்க. வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரையும் இருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து எட்டு மணி வரையும் இருக்குங்க. வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே திறந்துருப்பாங்க. வீக் டேஸ் ஃபுல்லாக. பன்னிரெண்டு அடி உயரத்தில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு சிலை வச்சுருப்பாங்க. மீன் வடிவத்தில் இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருப்பாருங்க விஷ்ணு. இந்த கோயிலை சுற்றி பார்க்க பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஃப்ரீ தான் ஃபுல்லாகவே. நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா மார்னிங் டைமில் வாங்க, ரொம்பவே அமைதியாக இருக்கும். அழகாக நீங்கள் ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணிட்டு போகலாம். அந்தளவுக்கு ரொம்பவே அமைதியாக இருக்கும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தினசரி பூஜைகள் மற்றும் சிறப்பு வழிபாடுகள்லாம் நடக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே பீச் இருக்கும். வாங்க நம்ம அந்த பீச் போய் பார்த்துட்டு வரலாம். கூட்டம் ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அந்த பீச்சில். இந்த கோயிலுக்கு வர எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த பீச்சில் வந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. ரொம்பவே ஒரு அமைதியான கோவில், அமைதியான பீச் அப்படின்னு சொல்லாங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணுன்னா ஓன் வெஹிக்கிள் வந்தீங்கன்னா ரொம்பவே பெட்டராக இருக்குங்க. பஸ்ஸில் வரணுன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து நீங்கள் ஆட்டோ பிடிச்சி வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரமாக இருக்கும். நீங்கள் சென்னையில் இருந்துட்டு இந்த கோயிலுக்கு வரல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைம் வந்து பாருங்கள். ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும். ஃபேமிலியாவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா இந்த பீச்சில் செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க. ரொம்பவே அமைதியாக இருக்குங்க. கூட்டமே இருக்காது இந்த பீச்சில்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடிஞ்சிச்சு. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.